என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பொங்கல் பரிசு வீடியோவை வந்து தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நாம சொன்னதுனால வந்து திமுக அரசுக்கு ஒரு நல்ல, அதாவது நாமங்கிறத விட என்னால ஒரு திமுக அரசு வந்து பரிசு பொருள் உங்களுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு பெருமிதம் தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 2 தடவை 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? 2 வருஷம் எந்த விதமான பரிசு பொருட்களும் கிடையாது. ஆமா, அந்த உரிமை இந்த பரிசு தொகையும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா 2026 ஜனவரியில நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 15ஆம் தேதி தமிழ்நாடு அரசு 5000 ரூபாய் இல்லாட்டி 4000 ரூபாய் இல்லாட்டி 3000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்பல. ரோட்ல கடத்தருல யூடியூப் சேனல் சொந்தங்கள் எல்லாமே வந்து கமெண்ட்ஸ் தெரிவிச்சாங்க. எப்படி அவங்களுக்கு தெரியும்? போன தடவை எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தப்போ 1000 ரூபாய் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 2023ல 1000 ரூபாய் கொடுத்தாரு. 24ல 26ல எப்படி 1000 ரூபாய் கொடுக்க போறாரு? மகளிர் உரிமை தொகையை எனக்கு கொடுத்து முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியா நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சோ உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து செலிப்ரேஷன் பண்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ இந்தியாவுல மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் பாத்தீங்கன்னா தீபாவளி. தமிழ்நாட்டுல பார்த்தோம்னாக்கா பொங்கல் வருகிற 15/1/2026 தமிழ்நாடு மக்கள் வந்து பொங்கல் கொண்டாட போறாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து இந்தந்த கார்டுகளுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ஒரு உதாரணமா PHH கார்டுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. PHHAAY card யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த கார்டை செக் பண்ணிக்க உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிருக்காங்க. PHHAA அந்த கார்டுதாரர்களுக்கும் கிடைக்கும். இப்ப யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து NPHHS அது சுகர் கார்டு, அந்த கார்டுக்கு கிடைக்க, NPHHNC அந்த கார்டுக்கும் அந்த பொங்கல் பரிசு, பொங்கல் தொகை, பரிசு தொகையும் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டோக்கன் விநியோக பணி வந்து சென்னையில வந்து நேற்று தொடங்கிடுச்சுன்னு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா 9/1/2026 1 கிலோ பச்சை அரிசி, ஜீனி, பாமாயில், ஏலம், முந்திரி, இது இந்த பொருட்களோட சேர்த்து ஒரு செங்கரும்பு, 3000 ரூபாய் ரொக்க பணம், வேட்டி புடவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மக்கள் வந்து பொங்க சலிப்போட கேட்க, போங்கய்யா நீங்க 5000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, இப்ப 4000 ரூபாய் கூட கொடுக்க 3000 தானா அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சார் போன எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் 1000 ரூபாய் கொடுத்தாரு, அதுக்கு 2024ல ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாரு, 2025ல எதுவுமே கொடுக்கல, 2026லயாவது ஒரு 3000 ரூபாய் கொடுத்தாரு, நான் என் ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழக மக்கள் வந்து டிஎம்கே மக்கள் வந்து தேர்தல் அறிவிப்புல தூள் பண்ண போறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. மாசா தான் இருக்கும் அந்த அறிவிப்பு அப்படிங்கிற சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியுது. தமிழ்நாடு மக்களோட சேர்ந்து இந்த அதாவது தேர்தல் திருவிழாவை நம்ம வந்து கொண்டாட போறோம். ஏன்னா இந்த 2026 தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பேசப்படக்கூடிய ஒரு தேர்தல். எப்படி சுனாமி வந்துட்டு போச்சோ, எப்படி கொரோனா வந்துட்டு போச்சோ, அதே மாதிரி 2026 தேர்தல் வந்து இந்திய வரலாற்றையே வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கும். அந்த தேர்தலுக்கு வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மாசா வந்து ஓட்டு போடணும். ஏன்னா அதுக்கு தான் வந்து SIR படிவத்தை வந்து நிரப்பி ரொம்ப பேரை வந்து நீக்கினாங்க. இறந்து போனவங்க பட்டியல 2 பேரு வாக்காளர் வந்து 2 தொகுதியில இருக்கிறவங்க வாக்காளர் நீக்கினாங்க. முகவரி மாறினவங்களை நீக்கிறாங்க. சோ நம்ம ஓட்டு மட்டும்தான் வந்து ஜனநாயக கடமைன்னு நினைக்க உரிமை என்னன்னு கேட்டீங்கன்னா ஓட்டு உரிமை. அந்த ஓட்டு உரிமை நம்ம என்னைக்கும் மிஸ் பண்ணக்கூடாது. நமக்கு பிடிச்ச ஒரு முதலமைச்சர் யாரெல்லாம் நமக்கு சப்போர்ட்டா இருப்பாங்களோ அவங்களை தேர்ந்தெடுங்க. நீங்க பணத்துக்காகவோ வேற எதுக்காகவும் தேர்ந்தெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக கடமை நிறைவேற்றக்கூடிய ஒரு டிடி சேனல்ல உங்க மூலமா வந்து இந்த நேரத்துல உங்களை நான் கேட்டுக்கிறேன். சோ 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்த அடிப்படையில 3000 ரூபாய் கிடைக்கும்னு சொல்லியிருந்த உங்களுக்கு அதே மாதிரி நகைக்கடன் திட்டத்திலையும் கிட்டத்தட்ட நான் வந்து கலைஞர் அறிவிச்ச திட்டத்திலே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2021 5 சவரன் நகைக்கடன் அறிவிச்சாரு. அதே மாதிரி இந்த தடவை 3 பவுன் சவரன் நகைக்கடன் திட்டத்தையும் நிறைவேற்ற போறதுக்காக சூட்சுமங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த அடிப்படையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். சோ நம்ம பொங்கல் பரிசு வாங்காதவங்க உடனடியே போய் வாங்கிடுங்க. வாங்கிட்டு உங்க கமெண்ட்ஸ்ல பாசிட்டிவான எனர்ஜிகளை கொடுங்க. நெகட்டிவான எனர்ஜி எதாவது சரி நீங்க பேசிடுங்க. அதே சமயத்துல பொங்கல் பரிசு வாங்கினவங்க எல்லாருக்கும் வந்து ஓகே போட்டுங்க. லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தோஷத்தை வந்து டிடி சேனலுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. புதிய சொந்தங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள். புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.